என்னை பார்த்த நிமிடத்தில் நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி அவர் சொன்ன நிமிடத்தில் நான் மெய்சிலிர்த்து போனேன். தமிழ்நாட்டில் எனக்கு என்னை பொறுத்தவரையில் பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. இனிமேல் பரபரப்பாக.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்ப திராவிடம் இல்லாத ஒரு கட்சியில வந்து இணைஞ்சிருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
திராவிடம் திராவிடம் இல்லைன்னு யார் சொன்னா உங்கள்கிட்ட? திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலைன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. ஆனால் பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது. வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர் தம்பி விஜய் அவர்களை சந்தித்து பொன்னாடை அணிவித்து நீயும் முதல்வராகலாம் என்கிற புத்தகத்தை கொடுத்து தாவேக்காவில் இன்று என்னை நான் இணைத்து கொண்டேன். ஆறாண்டு காலம் எந்த அரசியல் கட்சியிலும் என்னை இணைத்து கொள்ளாமல் திராவிட இயக்கத்தின் சொற்பொழிவாளர் என்று சொல்லி பெரியார் அண்ணா லட்சியங்களை பேசி வந்த நான் இன்றைக்கு தாவேக்காவில் இணைத்து கொண்டு நாடு முழுக்க தாவேக்காவினுடைய ஒரு பிரச்சாரகனாக பவனி வர தம்பி விஜய் என்னை அனுமதித்திருக்கிறார். என்னை பார்த்த நிமிடத்தில் நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி அவர் சொன்ன நிமிடத்தில் நான் மெய்சிலிர்த்து போனேன். இப்படி ஒரு அங்கீகாரத்தை தம்பி தருவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அறிவாலயத்திலிருந்து எனக்கு காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு வசை சொற்களால் என்னை வசை மாறி பொழிந்தார்கள். ஏழு எட்டு அறிவுத்திருவிழா என்கிற பெயரில் வள்ளுவர் கோட்டத்தில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலை வெளியீட்டு விழாவும் நாற்பத்தி நாலு சொற்பொழிவாளர்கள் கலந்து கொண்ட பத்து அமர்வும் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது. ஒரு சொற்பொழிவாளரை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றாலும் முதல் இடத்தில் நிற்கிற தகுதியில் இருப்பவன் இந்த எளியவன் nanjil sampath. என்னை திட்டமிட்டு நிராகரித்தார்கள். ஏதோ நாலு கூட்டங்கள் பேசி என்னுடைய நாட்களை நகர்த்தலாம் என்று பார்த்தால் என்னுடைய வயிற்றில் அடிப்பது மாதிரி என்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்தது எனக்கு மிகுந்த வலியை தந்தது. நீர் வழிப்படும் புனை போல் ஆரியூர் முறை வழிப்படும் என்பது சங்க இலக்கிய பாட்டு, கணியன் பூங்குன்றன் எழுதிய பாட்டு. நான் ஒரு தெப்பம்தான்.
என்னுடைய திசை தீர்மானிப்பது தண்ணீர். இன்றைக்கு என்னுடைய திசையை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் தீர்மானித்திருக்கிறார். நான் தாய் தாவைக்காவில் என்னை இணைத்து கொண்டேன். ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கிறேன். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள், காயங்களிலிருந்து விடுபட்டவனாக உண என்னை உணர்கிறேன். இன்று தம்பி விஜயை சந்தித்த பொன் வேளையிலிருந்து புதிதாய் பிறந்ததைப் போல எண்ணி நான் பூரிக்கிறேன்.
திராவிட சித்தாந்தம் இல்லாத ஒரு புதிய கட்சி, அதுல நீங்க உங்களுடைய பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
திராவிட இயக்க சித்தாந்தம்னா வழிகாட்டும் தலைவர்கள் அவர் பெரியாரைத்தான் முன்னிறுத்துகிறார்.
சார், இது ஒரு பொன்மாலை பொழுது உங்களுக்கு.
அதை விட அதிகமாக ஏதாவது இருக்கா? அப்படி ஒரு பொழுது. ஏன்னா அவர் பெரியாரைத்தான் முன்னிறுத்துகிறார். தமிழ்நாட்டில் எனக்கு என்னை பொறுத்தவரையில் பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. இனிமேல் பரபரப்பாக இருக்கு.
சார், நீங்க திமுக
திராவிட திராவிட
மதிமுக, அதிமுக.
திமுக மீது அதிருப்தியை வந்து சொன்னீங்க.
சார்
தவெக விஜய் என்ன செய்வாருன்ற நம்பிக்கையில நீங்க தாவேக்கால இணைஞ்சிருக்கீங்க.
சார் சார் திராவிட மேடைகளில் உங்களுக்கு ஏற்பட்ட புறக்கணிப்பு, அவமதிப்பு தான் காரணமா, இல்ல விஜய் பத்தி நீங்க பேசுனதுக்கு பிற்பாடு இந்த அவமதிப்பு ஏற்பட்டதுங்களா?
இல்லை இல்லை, நான் வந்து ஆறு வருஷம் எந்த கட்சியிலையும் சேராம தான் இங்கே வந்தேன்
அதேதான்.
தம்பி. ஆறு வருஷம் நான் எந்த கட்சியிலையும் சேராம தான் இங்கே வந்தேன். போதும்னு நினைச்சேன் நான். ஏதோ நாலு கூட்டங்கள், நான் ஒரு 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 தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த சொற்பொழிவாளர்களை வரிசைப்படுத்தினா நான் அதில் முதலிடத்தில் இருக்கிறவன். நான் இயங்க வேண்டும். என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இயங்குவதற்கான வாய்ப்பை தம்பி விஜய் தந்திருக்கிறார்.
ஐயா, மதிமுக, தேமுதிக வந்து திராவிட பெயர்கள் இருந்த கட்சியிலே பயணிச்சுட்டு வந்தீங்க. இப்ப திரா இல்ல ஆதரவு தெரிவிச்சு இது பண்ணியிருந்தீங்க.
தேமுதிக பயணிகளையே இல்லையே.
மதிமுக சரி அதிமுக சொல்லிட்டு திராவிட கட்சிகள் பெயர் உள்ளதிலே பயணிச்சுட்டு இருந்தீங்க. இப்ப திராவிடம் இல்லாத ஒரு கட்சியில வந்து இணைஞ்சிருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
திராவிடம் திராவிடம் இல்லைன்னு யார் சொன்னா உங்கள்கிட்ட?
பெயர்ல இல்ல இல்ல.
பேர்ல இல்லை, தமிழகம் இருக்குல்ல, அது போதும்.
தமிழகம்ன்ற பெயரே வேணாம்னு சொல்லி தானே சார் நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது.
எப்படி எப்படி
தமிழ்நாடுன்னு கூப்பிடுங்க, தமிழகம்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லி நிறைய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு.
இல்லை, அவர் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு குழப்பம் இருக்கு, திராவிட தேசியம் வேறு தமிழ் தேசியம் வேறுன்னு. அதெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒன்று தான். திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாகத்தான் நான் தம்பி விஜயை பார்க்கிறேன்.
சார், விஜய் என்ன மாற்றத்தை கொண்டு வருவார்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க? திமுக அதிமுக மாற்றாக விஜய் கிட்ட நீங்க என்ன மாற்றத்தை கண்டிருக்கீங்க?
மாற்றம் கொண்டு விஜய்கிட்ட இருந்து என்ன மாற்றத்தை அவர் கொண்டு வருவார்னு சொல்றது அவர் அவர் அறிவிக்க போகிற இந்த தேர்தல் அறிக்கையில் நமக்கு தெரியும். அதே நேரத்தில் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்களை மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம்.
பல்லாயிரம் இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
விஜய் பின்னாடி வர்ற
அதுல ப- யாருக்குமே புரிதல் இல்லாம சிலர் இருக்காங்க.
ஆ
இதை எப்படி பாக்குறீங்க?
யாருக்கு?
தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய தொண்டர்கள்ல.
அதான் அதை நான் தம்பிகிட்ட பேசினேன். அதுக்கு தமிழ்நாடு முழுவதும் பாசறை கூட்டங்கள் நடத்தணும், எல்லா இடத்துலையும் நடத்தணும்னு சொல்லிட்டேன்.
ஆனா திருப்பரங்குன்ற சம்பவம் நடந்து இன்னும் எந்த கருத்தையுமே அவர் தெரிவிக்கல, அமைதியா இருக்கிறாரு. இது நெருடலா இல்லையா உங்களுக்கு?
எனக்கு எனக்கு திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலைன்னு நான் அவர்கிட்ட கேட்கல கேட்கல ஆனால் பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா திருப்பரங்குன்றம் சம்பவத்தை வைத்து குன்றம் எங்களுக்கு குமரன் எங்களுக்கு என்று சொல்லுகிறவர்கள் ஒரு கலவர அரசியலுக்கு கைகால் முளைக்க முக்கிய முடியுமா என்று யோசிக்கிறார்கள். இதில் ஒரு தரப்புக்கு ஆதரவாகவோ ஒரு தரப்புக்கு எதிராகவோ கருத்து சொல்லாமல் இருப்பது விஜய் பொறுத்தவரையில் அவருக்கு நல்லது.
எது சரின்னு நினைக்கிறாரோ அதை சொல்லணும்ல.
ஆ
எது சரின்னு நினைக்கிறாரோ அதை சொல்லணும்ல.
எது சரி, அமைதியாக இருப்பது ஒரு வகையில் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து திமுக, மதிமுக, அதிமுக, அண்மையில டிவிகே அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
பல்வேறு கட்சிகளை
நான் திமுகவாகவே பிறந்தவன். என்னுடைய பேர் சம்பத், என்னுடைய அண்ணன் பேர் கருணாநிதி, என்னுடைய தம்பியின் பேர் ஸ்டாலின். திமுகவிலேயே தான் ஆயுள் முழுவதும் பணியாற்ற வேண்டும்னு நினைச்சேன். அண்ணன் வைகோவினுடைய இருப்புக்கு ஆபத்து வந்த நேரத்தில் நான் திமுகவிலேருந்து அவங்க என்ன வெளியேற்றலை, நானாகவே வெளியேறினேன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனக்கு ஒரு அடைக்கலம் தந்தது. ஏன்னா எனக்கு கொலை செய்கிற அளவுக்கு சில திட்டம் போட்டார்கள். அந்த அம்மாவிடத்தில் நான் போய் சேர்ந்தேன். அதற்கு பிறகு அவருடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள விரும்பலை.
தாவேக்கால உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்?
என்ன பொறுப்பு?
என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க? கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
நான் பிரச்சாரம் செய்யணும், எனக்கு வேற ஒன்றும் இல்லை. என்னுடைய பயணத்தை நான் பிரச்சாரம் செய்தே வாழ்ந்தவன். அந்த அந்த வாய்ப்பு எனக்கு தரணும்னு தம்பிகிட்ட கேட்டேன்.
சார், இப்ப மதிமுக, அதிமுக, திமுக அப்படின்னு சொல்லி கட்சி மாறிக்கிட்டே இருக்கீங்க.
நான் மாறலையே, அதுதானே இப்போ சொல்லிட்டு இருந்தேன் மாறலைன்னு.
தமிழ் கூறும் நல்லொழுகு சரிதானா?
நான் கட்சி மாறல தம்பி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.